கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் தானியேலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தானியேல் 3:17. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் 60 முழ உயரமும் 6 முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து அந்த சிலையை அனைவரும் பணிந்து கொள்ள வேண்டும் என்றும், எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமல் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவான் என்றும் ஆணையிட்டிருந்தார். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் யூத மனுஷர்கள் அந்த பொற்சிலையை பணிந்து கொள்ளவில்லை என்பதை அறிந்த ராஜா கோபம் கொண்டு அவர்களை அழைத்து வரச் சொல்லி, இப்போதும் எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாத்தியங்களின் சத்தத்தையும் நீங்கள் கேட்கும் பொழுது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாயிருந்தால் நல்லது. பணிந்து கொள்ளாதிருந்தீர்களே ஆகில் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்றான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். அப்பொழுது நேபுகாத்நேச்சாருக்கு கடும் கோபம் உண்டு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமாய் அவனுடைய முகம் வேறுபட்டது. சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் 7 மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்து, இந்த மூவரையும் அக்கினி சூளையிலே போடுவதற்கு அவர்களை கட்டும்படி தன் இராணுவத்தில் பலசாலிகளாகிய புருஷருக்கு கட்டளையிட்டான். அப்பொழுது அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் நிசார்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்பட்டார்கள். ராஜாவின் கட்டளை கடுமையாயிருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடியினாலும் அக்னி ஜுவாலையானது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷர்களை கொன்று போட்டது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்னியிலே போட்டுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேனே, அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினி சூளையின் வாசலண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினியின் நடுவில் இருந்து வெளியே வந்தார்கள். தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பலம் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். அப்பொழுது நேபுகாத்நேசார் வசனித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார் என்று கூறுவதை இந்த அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று அவர்கள் உறுதியுடன் இருந்தார்களே, இன்று நாம் ஆராதிக்கிற தேவனை நாம் அறிந்திருக்கிறோமா? இப்படியான ஒரு உறுதியை நம்மால் கொடுக்க முடியுமா? தேவனுக்கும் நமக்கும் இடையிலான அந்த ஐக்கியம், உறவு எப்படிப்பட்டதாய் இருக்கிறதோ அதை பொறுத்தே நாம் அவரில் வைத்திருக்கும் நம்பிக்கையும் இருக்கும்.
அந்த மூன்று வாலிபர்களோட நம்பிக்கை என்ன? எரிகிற இந்த அக்கினி சூளையிலிருந்து தங்களை தப்புவிப்பதும் தப்புவிக்காமல் போவதும் தேவ சித்தம். அவர் தமது சித்தப்படியாக காரியங்களை நடப்பிப்பார். ஆனால் தப்புவிக்க வல்லவரான தேவனையே தாம் அறிந்திருப்பதாகவும் ஆராதிப்பதாகவுமே அவர்கள் அறிக்கை செய்தார்கள். தப்புவிக்காமல் போனாலும் தாம் எடுத்த முடிவிலிருந்து அவர்கள் மாறப்போவதில்லை என்று அவர்கள் கூறியதிலிருந்து அவர்களது நம்பிக்கையின் உறுதியின் ஆழம் நமக்கு புரிகிறது. நான் நம்புகிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன் என்று யார் சொன்னது? ரொம்ப அற்புதமா யோபு சொல்வார், நான் யாரை ஆராதிக்கிறேன் அவரை எனக்கு நல்லா தெரியும், அவர் எப்பேற்பட்ட தேவன், என் கண்களால் பார்ப்பேன்னு சொல்லி உறுதியோடு இருந்தான் இல்லையா? அதே மாதிரி நாம் ஆராதிக்கும் தேவனை முழுமையாக நம்பி விசுவாசிக்கும் அளவிற்கு நாம் அவரை அறிந்திருக்க வேண்டும். அதற்கு அவரோடு நமக்கு நல் உறவு வேண்டும். கிறிஸ்தவர்களாக பிறந்து விட்டதால் ஞாயிறுதோறும் தேவனை ஆராதிக்க வேண்டிய நிர்பந்தத்திலே நம்மில் பலர் இருக்கின்றனர். தங்களது தேவைகளின் நிமித்தமாக தேவனை ஆராதிக்கிறவர்களும் உண்டு. நாம எதற்காக தேவனை ஆராதிக்கிறோம்? இப்படி நிர்பந்தத்தினாலா அல்லது தேவைகளுக்காகவா? யோசிச்சு பாருங்க. கிறிஸ்டியன்பா வார வாரம் சர்ச்சுக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு ஆலயத்துக்கு போறீங்களா? அல்லது ஐயோ எனக்கு அது வேணும் இது வேணும் அதை கேட்கறதுக்காக ஜெபிக்கிறதுக்காக ஆலயத்துக்கு போகிறோம் அப்படின்னு போறீங்களா? அல்லது என்னுடைய தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அந்த விசுவாசம் எனக்கு இருக்கு, என்னுடைய தேவன், அவரை நான் சந்திக்கணும், அவரோடு நான் பேசணும், அவருடைய வார்த்தையை நான் கேட்கணும் அப்படிங்கிற வாஞ்சையோடு ஆலயத்துக்கு போறவர்களாக அவரை ஆராதிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? நிர்பந்தத்தினாலா அல்லது தேவைகளுக்காகவா அப்படின்னு நம்ம கேட்கும்போது இந்த இரண்டுமே தவறு. நம்மை மீட்பதற்காக தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவர் நமது தேவைகளை சந்திக்க மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. கிரயம் செலுத்தி நம்மை மீட்டெடுத்த தேவனை நாம் ஆராதிக்காவிட்டால் வேறு யார் அவரை ஆராதிக்க முடியும்?
தமது துதியை சொல்லி வருவதற்கென்றே அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் ஆராதிக்கும் தேவன் சர்வ வல்ல தேவன். அவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்துவார். எதற்கும் அஞ்ச வேண்டியது இல்லை என்ற நம்பிக்கையோடு அவரை ஆராதிக்க வேண்டும். அந்த நம்பிக்கை நமது வாயிலிருந்து அல்ல, நமது வாழ்க்கை அனுபவங்களிலே, அன்றாடம் நாம் சந்திக்கும் இக்கட்டுகளிலே வெளிப்பட வேண்டும். அதுதான் உண்மையான ஆராதனை. அதை தான் அந்த வாலிபர்கள் அதை நிரூபித்தார்கள். அவரை போல, அந்த வாலிபர்களைப் போல நாமும் நம்முடைய விசுவாசத்தை நிரூபிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நாம் கர்த்தரை உண்மையான மனதோடு, உள்ளார்ந்த அன்போடு ஆராதிப்போம். எந்த சூழ்நிலையிலும் அவர் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்ற விசுவாசத்தோடு அவர் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவரே நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.